மொழியும் பாட்டும் இயல்பாக பண்பும் எழிலும் உடனாக உழைப்பும் ஒழுக்கமும் கற்பித்து வாழ்ந்தோம் இயற்கை சூழலிலே. ஆனால் இன்றோ நம் தாயும் தாதையும் சீராய் தந்த குளங்களை மறந்தோம், கிணறுகளை மூடினோம், அளவுக்கதிக தண்ணீரை புந்தித் தள்ளி வீணாக்கினோம், நிலத்தடி நீரளவை குறையச் செய்தோம், ஏரி குளங்களை தளமாக்கி வீடுகள் அமைத்து அழகாக்கி தண்ணீர் பஞ்சம் உண்டாக்கி நாமும் நீரில் மிதக்கின்றோம். காடுகள் மலைகளை அழிக்கின்றோம். நாட்டிலும் வீட்டிலும் இறக்கின்றோம். மண்ணின் வரமாம் மழையினையே நாமும் துரத்தி விடுகின்றோம். இனிவரும் காலம் நம் சந்ததிக்கு வேண்டாமோ? உலோபியாய் வாழ்ந்து மடிவோம் நாம். சந்ததி நம்மை தூற்றட்டும் என கெஞ்சிக் கேட்கின்றோம். நிழலும் பூவும் கூரையும் விரிந்த மரம் கூட மூச்சுவிட முடியாமல் பட்டையினை இழந்து கட்டையாய் நிற்கும். நாமும் திணறுவோம் மூச்சுவிட முடியாமல்.
தாய்ப்பாலும் தண்ணீரும் ஒன்னா தாய் இருந்துச்சு, விலையில்லாம கிடந்துச்சு. ஆனா இப்ப எல்லாமே தழகியா போனுச்சு, தடமாறி நின்னுச்சு.
நிலாவுல தண்ணீர் இருக்கான்னு தேடுறோம், ராக்கெட்ட ஏவுறோம், குடிநீர பூமியில வியாபாரம் பண்ணுறோம்.
ஆறு இருக்கும் பக்கத்துல ஊரு உருவானுச்சு, வரலாறு சொன்னுச்சு. ஊரு மட்டும் இருக்குதையா, ஆற மட்டும் காணல, போன இடம் தெரியல.
பறவை நட்ட காடுகளை பாவிசனம் அழிக்குதே, நன்றி மறந்து சிரிக்குதே, ஆறறிவ வச்சுக்கிட்டு ஆணவத்தில் வாழுதே. இங்கே வாழுண்டா மனுஷ பைய என மட்டும் மண்ணாகி போகுண்டா. ஏ.
இந்த ஒரு நிலைமைதனை கனவிலும் நினையாமல் வாழ்ந்திடுவோம். இயற்கையை பேணிடுவோம். இனிதான வாழ்வை அடுத்த தலைமுறையினருக்கு பகர்ந்திடுவோம்.